கல்லுக்குள் சிலையாய், விண்ணுக்குள் மலையாய், மண்ணுக்குள் நீராய், எனக்குள் நீயாய், உனக்குள் நானாய், நமக்குள் நாமாய் வீற்றிருக்க நமக்கு வித்தாக பிறந்திருக்கும் சத்தான தமிழுக்கு என் முதல் வணக்கத்தை தெரிவித்து என் வரவேற்புரையை நிகழ்த்துகின்றேன். சீரும் சிறப்புமாக நடந்து கொண்டிருக்கும் எட்டாவது எக்ஸ்போ திருவிழாவை திறந்து வைத்து புன்னகையோடு அமர்ந்திருக்கும் லைட் அண்ட் லைஃப் அகாடமியின் உரிமையாளர் மதிப்பிற்கும் மரியாதைக்கும் உரிய இக்பால் முகமது சார் அவர்களே, இவ்விழாவை குத்துவிளக்கு ஏற்றி துவக்கி வைத்து எங்கள் அழைப்பை ஏற்று இங்கு வந்திருக்கும் மரியாதைக்குரிய மாநில தலைவர், விடா முயற்சியின் உதவும் உள்ளம் கொண்டு உழைப்பவர், நம் உறுப்பினர்களுக்கு இரங்கல் ஏற்பட்டால் நம் கரங்கள் கொண்டு இறுகிய முகமும் அழகிய மனமும் வாரி வழங்கும் பணமும் கொடுத்து உதவும் குணமும் கொண்ட பெருமைக்குரிய மாநில பொதுச் செயலாளர் திண்டுக்கல் ஸ்ரீதர் அவர்களே, பெரும் பொறுப்பை தலையிலே சுமந்து பக்குவமாக பணியாற்றி அயர்ந்து விடாமல் நிமிர்ந்து நிற்கும் அளவிற்கு பொருளை சேமித்து வைத்து எங்கள் பெருமைக்குரிய பொருளாளர் சுரேஷ்குமார் அவர்களே, எங்கு சென்றாலும் வெல்வோம், ஒவ்வொரு உறுப்பினர்களின் மனதிலும் நிற்போம், நல்ல திட்டங்களை அமைப்போம் என்று அமைத்து காட்டிய எங்கள் அமைப்பாளர், சென்னையின் கர்ஜனை கோவை என்றாலே உங்களுக்கு நல்ல அர்ச்சனை என்று தெரிவித்து எங்கள் அமைப்பாளர் சரவணன் அவர்களை, புகைப்படத்துறையிலும் ஆண்டு சொல்லி செய்வதிலும் பெருமைக்குரிய வல்லவர் எங்கள் துணைத் தலைவர் அசோக் அவர்களே, மாநில தலைவரிடம் நற்பெயரை பெற்ற மரியாதைக்குரிய மருதம் மூர்த்தி அவர்களே, இணை செயலாளர், ஐந்து ஆறு ஏழு எட்டை தனதாக்கி தனக்கே உரித்தாக்கி சிறப்பாக பணியாற்றி புன்னகையோடு அமர்ந்திருக்கும் இணை செயலாளர் ஸ்ரீராம் கண்ணன் அவர்களே, வந்திருக்கும் அனைத்து மாவட்ட நிர்வாகிகளை, முன்னாள் முன்னாள் மாநில நிர்வாகிகளே, வருகின்ற காலத்தை தனதாக்கி காத்திருக்கும் எங்கள் மதுரை மண்ணின் மைந்தன் ஓகே பிரேம்லால் அண்ணன் அவர்களே, முன்னாள் தலைவர் மாதேசண்ணன் அவர்களே, ஏகேபிஏவிலிருந்து வந்திருக்கும் அனைத்து சொந்தங்களே, அனைத்து புகைப்பட சொந்தங்களையும் வருக வருக என்று இரு கரம் கூப்பி கோவை மாவட்டத்தின் சார்பாக வரவேற்கிறோம்.